புரணி பேசுபவர்களுக்கு என்ன நடக்கும் என்று தெரியுமா? ஒரு கிராமத்தில் ஒரு வசதியான ஒருவர் இருந்தார். அவர் அன்னதானம் மக்களுக்கு கொடுப்பதை பழக்கமாக வைத்திருந்தார். ஒரு நாள் அவர் போட்ட அன்னதானத்தில் சாப்பிட்ட அனைவரும் உடல்நிலை சரியில்லாமல் ஆனார்கள். என்ன காரணம் என்றால், கருடன் பாம்பை பிடித்து கொண்டு மேலே பறந்து சென்றது. செல்லும் போது கீழே சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் மக்கள் இலையில் பாம்பின் விஷம் விழுந்தது. இதனால் அந்த வசதியான நபர் இனி அன்னதானம் வழங்கக்கூடாது என்று மன்னர் அறிவித்து விட்டார். இந்த பாவ கணக்கை யார் மேல் எழுதணும் என்று யமதர்மராஜனிடம் சீடர் கேட்டாராம். கொஞ்சம் பொறுமையாயிரு என்று யமதர்மராஜன் சொன்னார். வசதியான நபர் மன்னரிடம் அனுமதி பெற்றுக்கொண்டு மறுபடியும் அன்னதானம் வழங்க ஆரம்பித்தார். அப்போது ஒரு வயதான தம்பதிகள் சாப்பிட வந்தனர். தெரு ஓரத்தில் 4 பேர் புரணி பேசிக் கொண்டிருப்பார்கள். இது அவர்களது வழக்கம். வயதான தம்பதிகள் அந்த 4 பேரிடம் இங்கு எங்கே அன்னதானம் வழங்குகிறார்கள் என்று கேட்டனர். அதற்கு அந்த 4 பேரும் அங்கே அந்த இடத்தில்தான், ஆனால் அங்கு சாப்பிட்டால் உயிருக்கு உத்தரவாதமில்லை என்று கூறினார்கள். இதை கேட்ட வயதான தம்பதிகள் சாப்பிடாமல் திரும்பி சென்றனர். இப்போது யமதர்மராஜன் கூறிய பதில், அந்த பாவ கணக்கை இந்த 4 பேர் மீது எழுது என்று கூறினார். இந்த மூலமாக நமக்கு தெரிவது உண்மை எதுவென்று தெரியாமல் யாரை பற்றியும் புரணி பேசக்கூடாது. புரணி பேசினால் பாவம் வந்து சேரும், நம் தலைமுறையை பாதிக்கும்.